வணக்கம் நேயர்களே, oru seithi pala konangal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைய நிகழ்ச்சியில் கருத்து சுதந்திரத்தை பாதுகாப்பது காவல்துறையின் கடமை என உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கூறியுள்ளது. இது குறித்து நம்மோடு விவாதிப்பதற்காக வழக்கறிஞர் திரு சிவகுமார் அவர்கள் இணைகிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
உச்சநீதிமன்றத்துடைய நீதியரசர்கள் அபய் ஓகா மற்றும் உஜ்ஜன் புயலா வந்து ஒரு பரபரப்பு தீர்ப்பு கொடுத்துருக்காங்கன்னே சொல்லலாம். எம்பி இம்ரான் பிரதாப் ஹர்கியை இந்த வழக்கு கொடுத்துருக்காங்க. இந்த தீர்ப்பு இதை உணர்த்தக்கூடிய அந்த சாராம்சம் என்ன சார்?
இல்லை, இந்த தீர்ப்பை பொறுத்தவரையில் உச்சநீதிமன்றம் காவல்துறைக்கும் அதே மாதிரி கீழமை நீதிமன்றங்களும் நீங்கள் கருத்து சுதந்திரத்தை பாதுகாப்பதில் அக்கறை காட்ட வேண்டும். அதை அது வந்து அரசியலமைப்பு சட்டத்தால் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு உரிமையாக இருக்கக்கூடிய சூழலில் அரசியலமைப்பு சட்டத்தினுடைய ஷரத்து பத்தொம்போது அனைத்து இந்திய குடிமக்களுக்கும் கருத்து சுதந்திரம் சொல்வதற்கு அவர்களுக்கு உரிமை இருப்பது என்பது சொல்லப்பட்டிருக்கு. இது இது ஏதோ அரசியலமைப்பு சட்டத்தில் மட்டுமல்ல, இன்றைக்கு உலகத்தில் பல்வேறு உடன்படிக்கைகள், சர்வதேச உடன்படிக்கைகள்லையும் அது ஒரு முக்கியமான ஒரு மனித உரிமை சார்ந்த ஒரு விஷயமாக அது விளக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் ஒரு தனி ஒரு தனிநபருக்கு கருத்து சுதந்திரம் என்பது அரசுக்கு எதிரான ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, அல்லது வேறு எந்த ஒரு விஷயம் குறித்தும் ஒரு சமூகம் சார்ந்த எந்த பிரச்சனை குறித்தும் ஒரு தனிநபருக்கு கருத்து சுதந்திரம் கருத்து சொல்வதற்கான உரிமை இருப்பதாக அரசியலமைப்பு சட்டத்தினுடைய ஷரத்து பத்தொம்போது வெளிப்படுத்தியிருக்கிறது. அது கருத்து சுதந்திரம் மட்டுமல்ல, ஒரு ஒரு தனிநபர்கள் பலரும் கூட்டாக சேர்ந்து ஒரு சங்கம் அமைப்பதற்கான உரிமை போன்ற பல்வேறு உரிமைகளை அரசியலமைப்பு சட்டம் வந்து வழங்கியிருக்கிறது. ஆக அந்த உரிமை பாதுகாக்கப்பட வேண்டும் என்று தற்போது உச்சநீதிமன்றம் குறிப்பாக காவல்துறைக்கு அது வந்து தெரிவித்திருப்பது என்பது ஒரு வரவேற்கத்தக்க ஒரு நடைமுறையாக தான் பார்க்க வேண்டியிருக்கு.
இந்த நடைமுறையில் இந்த வழக்கில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எஃப்ஐஆர் அப்படின்றது ஒரு முக்கிய விஷயமாக பார்க்கப்படுது. பிரதாப் ஹரி கூட என்ன சொல்கிறார் அப்படின்னா, நான் பேசியதை வந்து இவர்கள் என்னை அடக்குவதற்காக ஒடுக்குவதற்காக இந்த ஒரு எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. ஏன்னா அதில் எஃப்ஐஆர் வந்து உண்மையாச்சு அப்படின்னா ஏழு வருடங்கள் தண்டனை கூட அதில் கிடைக்கக்கூடிய ஒரு சாத்தியம் இருக்கனால அவர் அந்த எஃப்ஐஆர் பற்றி சொல்லும்போது காவல்துறை நடவடிக்கையை நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது இருக்கு இல்லையா?
ஆமாம், அதாவது காவல்துறைக்கான அதிகாரங்கள் என்பது பொதுவாக பல்வேறு சட்டங்கள், குறிப்பாக சொல்லணும்னு சொன்னால் இப்போ சமீபத்தில் இந்த மூன்று குற்றவியல் சட்டங்களில் கூட திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டது. அந்த திருத்தங்கள் கொண்டு வரப்பட்ட போது பல்வேறு அரசியல் கட்சிகளும் வழக்கறிஞர்கள் உள்ளிட்ட பல்வேறு அமைப்பை சார்ந்தவர்களும் அந்த சட்டத்தில் வந்து காவல்துறைக்கு கூடுதலான அதிகாரங்கள் வழங்கப்பட்டிருப்பதாக ஒரு விமர்சனம் என்பது முன்வைத்தார்கள். ஏனென்றால் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய காவல்துறை என்பது ஆங்கிலேயர்கள் காலத்தில் உருவாக்கப்பட்ட ஒரு காவல்துறை. ஸோ அவர்களுக்கான அதிகாரங்கள் குறித்தெல்லாம் நீங்கள் அரச நீங்கள் வந்து குற்றவியல் நடைமுறை சட்டத்தில் வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கு. அவங்க எஃப்ஐஆர் போடுறது சம்மந்தமான அதிகாரங்கள்லாம். இது ஒரு இந்த புதிய சட்டம் என்பது கொண்டு வரப்பட்ட போதே அதற்கு அரசாங்கம் சொன்ன விளக்கம் என்பது, நாங்கள் காலனி காலத்து சட்டங்களை ஒழிப்பதற்காக கொண்டு வரப்பட்டோம் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் அதை மாற்றுவதற்காக இந்த புதிய சட்டத்தை கொண்டு வந்தோம்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் புதிய சட்டமும் என்னன்னு சொன்னால், இன்றைய ஒரு சுதந்திர இந்தியாவில், ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாடு என்று சொல்லக்கூடிய இந்தியாவில் மாற்று கருத்து சொல்லுபவர்களை அடக்கக்கூடிய வகையில் காவல்துறைக்கு ஒரு காவல் ராஜ்யம் உருவாக்கக்கூடிய, ஒரு போலீஸ் ராஜ்யத்தை உருவாக்கக்கூடிய வகையில் அவர்களுக்கு பல்வேறு சட்டத்தில் வந்து பல்வேறு உரிமைகள் வழங்கப்பட்டிருக்கு. குறிப்பாக சொல்லணும்னா, இப்போது எதிர்க்கட்சிகள் மாற்று கருத்து சொல்ல சொல்லக்கூடிய பல நபர்கள் மீது ஊப்பா சட்டம் என்பது இன்னைக்கு இந்த அரசால் வந்து தொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய விமர்சனங்கள் எல்லாம் இருக்குது.
பாயக்கூடிய
நீங்கள் வந்து சமீபத்தில் சாய்பாபா போன்ற எழுத்தாளர் அவர் வந்து இந்த ஊப்பா சட்டத்தில் கைது செய்யப்பட்ட விஷயங்கள், அதே மாதிரி ஹரிகர ராவ், இன்னும் ஏராளமான நபர்களை நாம் வந்து இந்த ஊப்பா சட்டத்தில் கைது பண்ணியிருக்காங்க. இன்றைக்கு இந்த சட்டம் என்பது இன்றைக்கி சாதாரண இந்திய தண்டனை சட்டத்திலேயே வந்து ஊப்பா சட்டத்துக்கு இணையான டெரரிஸ்ட் ஆக்ட்னு சொல்லி ஒரு ஆக்டை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அந்த டெரரிஸ்ட் ஆக்டில் வந்து ஊப்பா சட்டத்தில் வந்து எதெல்லாம் டெரரிஸ்ட் ஆக்ட்னு சொல்லியிருக்கோ அது அப்படியே இன்றைக்கு சாதாரண இந்திய தண்டனை சட்டத்தில் அந்த உரிமை வழங்கப்பட்டிருக்கு. இப்போ அதன் மூலமாக என்ன ஆகுதுன்னு சொன்னால், ஒரு சாதாரண ஒரு மாநில காவல்துறை வந்து ஒரு ஒரு நபர் மீது டெரரிஸ்ட் ஆக்ட் கீழே நடவடிக்கை எடுக்கக்கூடிய அளவிற்கு அந்த உரிமை என்பது வழங்கப்பட்டிருக்கு. ஊப்பா சட்டத்தை பொறுத்தவரை அது ஒரு சிறப்பு சட்டம், அதற்கான சிறப்பு காவல் அதிகாரிகள்லாம் இருக்கிறாங்க. ஆனால் இந்த டெரரிஸ்ட் ஆக்டை நீங்கள் வந்து ஒரு சாதாரண மாநில காவல் அதிகாரிக்கு அந்த உரிமையை, ஒரு சாதாரண ஒரு ஸ்டேஷனுடைய ஒரு இன்ஸ்பெக்டருக்கோ ஒரு சப் இன்ஸ்பெக்டருக்கோ அந்த உரிமை வழங்கப்பட்டது என்றால் அது ஒரு போலீஸ் ராஜ்யத்திற்கு சென்று அடைவதற்கான வாய்ப்பு என்பது இருக்கும் என்பதுதான். அது எதிர்க்கட்சிகள் மாற்று கருத்தை சொல்பவர்கள் மீது ஒரு அடக்குமுறையை ஏவக்கூடிய வகையில் எல்லாம் இருக்கும் அப்படின்றதான்.
அந்த எதிர்க்கட்சிகள் அப்படின்னு நம்ம சொல்லும்போது இது அரசமைப்பு பன்னெண்டுக்குள்ளே வரும்போது ஒரு மாநிலத்திற்கு கூடிய ஒரு அங்கமான காவல்துறை இருக்கிறாங்க. மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியாளருடைய அழுத்தம் அவர்களுக்கு இருக்குமா அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கு இல்லையா?
இல்லை, இருக்கலாம். இங்கே மாமா, நீங்கள் வந்து இப்போது இந்தியாவில் வந்து சமீபத்தில் கருத்து சுதந்திரம் என்பது மிகப்பெரிய அளவில் வந்து பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி தான் கடந்த காலத்தில் விமர்சனங்கள் தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் மாநில அரசு கீழே காவல்துறை இருந்தாலும் மாநில அரசுக்கு எதிராக நீங்கள் அது Tamilnadu ஆக இருந்தாலும் சரி, இன்னும் வேறு பல்வேறு மாநிலங்களில் நடக்கக்கூடிய அரசுக்கு எதிரான நிகழ்ச்சியை எப்படி பார்க்குறாங்கன்னு சொன்னால், இன்றைக்கு கடந்த பத்தாண்டுகளில் நீங்கள் அரசாங்கத்தினுடைய பல்வேறு திட்டங்களுக்கு எதிராக எதிர்க்கட்சிகளோ அல்லது சமூக செயற்பாட்டாளர்களோ ஒரு கருத்தை சொல்லும்போது அது அரசு, அது ஆட்சியாளர்களுக்கு எதிரான கருத்தாக பார்க்காமல் அது அரசுக்கு, இந்தியாவினுடைய இறையாண்மைக்கு எதிரான கருத்தாக இன்றைக்கு பதிவு செய்யக்கூடிய நடவடிக்கைகள்லாம் நம்ம பார்க்குறோம். நீங்கள் அப்படி மாற்று கருத்து சொல்லக்கூடிய நபர்களை நீங்கள் வந்து அர்பன் நக்சல்களாக இன்னைக்கு வந்து குறிப்பிடுறாங்க, ஆன்டி இண்டியன் சொல்லி கருத்துக்களை வெளிப்படுத்துகிறார்கள். ஆக இது மாதிரியான நடவடிக்கைகள் என்னன்னு சொன்னால் இது கருத்து சுதந்திரத்தை கட்டையில் செய்வதாக தான் போய் முடியும். நீங்கள் கடந்த பத்தாண்டுகளில் பார்த்தோன்னா இந்த மாற்று கருத்து சொன்ன பல்வேறு முன்னணியாக முன்னணியில் இருந்த பல்வேறு நபர்கள் கொலை செய்யப்பட்டிருக்காங்க. நீங்கள் கௌரி லங்கேஷ் போன்றவர்கள், அதே போன்று நரே நரேந்திர தபோல்கர் போன்றவர், அதே மாதிரி கல்புர்கி போன்றவர்கள், இது போன்ற மாற்று கருத்து சொன்ன நபர்கள் கொலை செய்யப்படக்கூடிய சூழல்களை எல்லாம் நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்குது. ஸோ அந்த சூழலில் நீங்கள் குறிப்பாக இன்றைக்கு பத்திரிகை சுதந்திரம் கூட எந்த அளவுக்கு இருக்குதுன்னு நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. நீங்கள் பத்திரிகை சுதந்திரத்தில் கூட வந்து சர்வதேச பிரஸ் இண்டெக்ஸ் சொல்லக்கூடிய அந்த ப்ரெஸ் ஃப்ரீடம் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லி சொல்லும்போது உலகளவில் நூற்றி ஐம்பது நாடுகளில் கணக்கெடுக்கும்போது அதில் பத்திரிகை சுதந்திரத்தில் நம்ம வந்து நூற்றி அறுபதாவது இடத்துல இருக்கிறதாகலாம் தகவல்கள் வந்து வந்துட்டு இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது.
சாலை குறித்த ஊழல் சொல்லும்போது அந்த பத்திரிகையாளர் உடனே கொல்லப்படுறாரு. அதெல்லாம் நம்ம எதுக்கு பார்க்குறோம்?
உடனே கொல்லப்படுகிறார். நீங்கள் சொல்ல போனோன்னா நீங்கள் இன்னைக்கு இன்டர்நெட் முடக்கம் என்பது இந்தியாவில் வந்து பெரிய அளவுக்கு இருக்கிறதா சொல்கிறாங்க. நீங்கள் உலகளவில் இந்த இன்டர்நெட் முடக்கம் என்பது இந்தியாவில் இரண்டாவது இடத்துல இருக்கிறதாக கடந்த ஆண்டு புள்ளிவரம் சொல்லுது. நீங்கள் பர்மா போன்ற ஒரு இராணுவ ஆட்சி நடைபெறக்கூடிய ஒரு நாட்டுக்கு அடுத்தபடியாக இந்தியாவில் நீங்கள் சிஏஏ போராட்டம் நடத்த போது கிட்டத்தட்ட ஒரு நூற்றி பதினாறு முறை இன்டர்நெட் முடக்கப்பட்டதாக தகவல்கள் வருது. அதே மாதிரி மணிப்பூர் மாநிலத்தில் வந்து அங்கே வந்து ஒரு கலவரம் நடக்க போ நடந்த காலகட்டத்தில் அங்கே ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட முறை இன்டர்நெட் முடக்கப்பட்டதாக தகவல்கள் வருகிறது. அதே மாதிரி காஷ்மீரில் முந்நூற்றி எழுபதாவது சட்டம் வந்து நீக்கப்பட்ட போது அங்கே எழுந்த பிரச்சனையை ஒட்டி அங்கேயும் இன்டர்நெட் முடக்கப்பட்ட தகவல்கள் என்பது வருது. ஆக இன்டர்நெட் என்பது இன்றைக்கு மிக முக்கியமான ஒரு கருத்து சுதந்திரத்தை எதிர் எதிர்கருத்தை சொல்லக்கூடிய ஒரு சமூக ஊடகமாக இருக்கக்கூடிய சூழல்ல இன்றைக்கு இன்டர்நெட் போன்ற விஷயங்களை முடக்குவது என்பது கருத்து சுதந்திரத்தை முடக்குவதாகத்தான் நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்குது. ஸோ அந்த அடிப்படையில் இன்றைக்கி கருத்து சுதந்திரம் என்பது மாநில அரசினுடைய கட்டுப்பாட்டில் காவல்துறை இருந்தாலும் இன்றைக்கு இப்படிப்பட்ட கருத்து சுதந்திரத்தை முடக்கக்கூடிய நிகழ்ச்சி போக்குகள்லாம் நட நடக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது.
இந்த ஒரு வழக்கில் தீர்ப்பில் வந்து நீதிபதி சொல்கிறாரு, நூற்றி எழுபத்தி மூன்று உட்பிரிவு மூணில் ஒரு காவல்துறை அதிகாரி முதற்கட்ட விசாரணை நடத்த மறுக்கும் போது அந்த அந்த பிரிவின் நோக்கத்தை குறைத்து மதிப்பிடுவது அரசின் கடமை மீறுவதாகும் அப்படின்ற ஒரு விஷயத்தை அங்கே குறிப்பிடுறாங்க. அப்போ காவல்துறை அதிகாரிகளுக்கு இன்னும் இந்த சட்டம் குறித்தான சில புரிதல்கள் இல்லாமல் தான் இருக்காங்களா?
இல்லை, இந்த சட்டம் குறித்தான புரிதல் இப்போ புதிய சட்டம் என்பது புதிய கிரிமினல் நடைமுறை சட்டம் என்பது வந்திருக்குது. அதில் வந்து காவல்துறை அதிகாரிக்கு கூடுதல் அதிகாரம் தான் வழங்கப்பட்டிருக்கிறதாக தான் நம்ம பார்க்குறோம். இப்போது நீங்கள் புதிய சட்டம் வந்த பிறகு அவங்களுக்கு சில புதிய சட்டம் குறித்த சில வகுப்புகள்லாம் எடுக்கணும். எஃப்ஐஆர் ரிஜிஸ்ட்ரேஷன் சம்மந்தமாகலாம் நீங்கள் காக்னிசபிள் அஃபென்ஸில் எப்படி எஃப்ஐஆர் பதிவு பண்ணணும், நான் காக்னிசபிள் அஃபென்ஸில் எப்படி எஃப்ஐஆர் பதிவு பண்ணணும் என்பது சம்மந்தமாகலாம் அதில் விளக்கம் சொல்லப்பட்டிருக்கு. பட் இருந்தாலும் காவல்துறை தனக்கு வெ விருப்பு வெறுப்புகளில் இருந்து செயல்படக்கூடிய பல்வேறு நிகழ்ச்சி போக்குகள் சமூகத்தில் பல்வேறு சம்பவங்களில் நம்ம நடக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. ஆக இது சம்பந்தமான விதிமுறைகள் நீங்கள் காவல் காவல்துறைக்கான பல்வேறு ஸ்டாண்டிங் ஆர்டர்ஸ்லாம் இருக்குது. நீங்கள் எஃப்ஐஆர் பதிவு செய்வது சம்பந்தமாக கூட வந்து நீங்கள் ஏற்கனவே வந்து பல்வேறு
தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளையும் அதுக்குள்ளே சேர்த்துடுறாங்க.
சேர்த்துறாங்கன்று அதெல்லாம் இருக்குது. அதே மாதிரி காவல்துறை எஃப்ஐஆர் பதிவு செய்வது சம்பந்தமாகலாம் வந்து உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்புகள் பல்வேறு தீர்ப்புகளில் வழிகாட்டல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. அது மீண்டும் மீண்டும் நம்ம என்னன்னா வந்து நினைவூட்டப்பட வேண்டிய ஒரு சூழல்ல நம்ம இருக்கிறோம் அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு.
இந்த ஒரு போக்கு வந்து எதிர்க்கட்சிகள் அல்லது எதிர்த்து பேசுவதற்காக மட்டும்தான் செயல்படுது அப்படின்ற ஒரு பெரிய குற்றச்சாட்டும் இருக்கு இல்லையா?
உண்மைதான். இப்போ நீங்கள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து இந்த காலகட்டத்தில் எதிர்க்கட்சிகளை ஒடுக்குவதற்கான நடைமுறை என்பதற்கு இப்போ நீங்கள் சமீபத்தில் கூட நீங்கள் வந்து ஆனந்த விகடன் பத்திரிகையில் வந்த ஒரு கார்ட்டூன், அந்த கார்ட்டூனில் நம் நாட்டினுடைய பிரதமர் குறித்த ஒரு கார்ட்டூன் வந்து வெளியே வந்ததில் உடனடியாக அந்த ஆனந்த விகடன் பத்திரிகையினுடைய இணையம் பத்திரிகை என்பது முடக்கப்படுது. அதே மாதிரி சமீபத்தில் ஒரு விமர்சனமாக நீயா நானா அந்த விஜய் டிவி தொலைக்காட்சியில் வந்த அந்த செய்தி
இது இது வந்து ஒரு அரசியல் தவிர்த்து இந்த இதுக்குள்ள காவல்துறை எப்படி வராங்க,
இல்லை, நீங்கள் இல்லை, நான் நான் பொதுவாக நான் என்ன சொல்கிறேன்னா, இன்றைக்கு பேச்சு கருத்து சுதந்திரம் என்று வரும்போது நீங்கள் இதில் வந்து எந்த காவல்துறை யாருடைய பின்னில் இருந்து நீங்கள் வந்து எஃப்ஐஆர் பதிவு செய்கிறதெல்லாம் யாருடைய அழுத்தத்திலிருந்து செய்கிறாங்கன்ற விஷயத்தை நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது.
இயக்குறாங்க கேள்வியை ஒன்று.
ஆக காவல்துறை ஒரு சுதந்திரமாக செயல்படுவதற்கான ஒரு சூழல் இல்லை. அது வந்து ஆட்சியாளர்களுடைய கீழே செயல்படக்கூடிய ஒரு இயந்திரமாகத்தான் அது இருந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது ஆட்சியாளருடைய அழுத்தம் என்பது இது மாதிரியான பல் ஆட்சியாளருக்கு எதிரான கருத்துக்களை வந்து எதிர்க்கட்சிகள் முன்வைக்கும் போது அல்லது சமூக செயல்பாட்டாளர்கள் அல்லது சிவில் சொசைட்டியை சார்ந்த மக்கள் வந்து முன்வைக்கும் போது அதற்கு எதிரான நடவடிக்கைக்கு தான் காவல்துறை போகுது.
பத்தொம்போது இரண்டு உட்பிரிவை வந்து பத்தொம்போது ஒன்று ஏக்குள்ளே வந்து எப்படி காவல்துறை மாற்றுறாங்க அப்படின்றது இந்த ஒரு இடத்துக்குள்ளே தான் அது வருதுன்றீங்க.
ஆமாம் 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 ஆமாம்
அந்த ஒரு சட்டத்தை வந்து ஒரு சரியான ஒரு முறையில் பேச்சு சுதந்திரத்தை அடக்கக்கூடிய ஒரு சட்டமாக அரசுக்கு சார்பாக இவர்கள் செயல்படுகிறார்களோ அப்படின்ற ஒரு கருத்தை தான் நீதிமன்றம் சொல்லியிருக்கு அப்படின்றத நீங்கள் சொல்ல வரீங்க இல்லையா?
ஆமாம், அப்படிதான் அப்படிதான் இருக்குது.
ஓகே.
நீங்கள் அது பல்வேறு நிகழ்ச்சி போக்கில் நம்மளால் பார்க்க முடியுது. இந்தியாவில் நடக்கக்கூடிய பல்வேறு நிகழ்ச்சி போக்குகளில் நம்மளால் வந்து இந்த சமீபத்தில் இந்த கடந்த பத்தாண்டுகளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பேச்சு சுதந்திரம், எழுத்து சுதந்திரம் என்பது அரசு அரசுக்கு எதிராக கருத்துக்களை தெரிவிப்பவர்கள் மீது அது நடவடிக்கைக்கு போயிருக்குது அப்படின்னு பார்க்கும்போது நம்ம இந்த விஷயங்களை நம்மளால் உணர முடியுதுன்னு சொல்லி தான் சொல்ல வேண்டியது இருக்குது.
ஒரு எதிரான கருத்துக்கள் சொல்லும் போது அவர்கள் ஆளுங்கட்சியாக இருந்தால் அவர்கள் மீது பதியக்கூடிய எஃப்ஐஆரும், எதிர்கட்சியாக இருந்தால் அவர்கள் மீது பதியக்கூடிய எஃப்ஐஆரும் வேறுபாடு இருக்குது அப்படிங்கிறது.
வேறுபாடு இருக்குது. நீங்கள் வந்து நீங்கள் சமீபத்தில் அதற்கு ஏராளமான உதாரணங்களை சொல்லலாம். நீங்கள் வந்து பேச்சு சுதந்திரம்னு சொல்லி வரும்போது அதற்கு ஏராளமான கட்டுப்பாடுகளையும் அரசியலமைப்பு சட்டம் வச்சிருக்கு. நீங்கள் வந்து இறை இந்தியாவினுடைய இறையாமைக்கு எதிராக நீங்கள் பேசக்கூடாது, ஒரு வெறுப்பு பேச்சை நீங்கள் வந்து பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு. அதே மாதிரி நீங்கள் வந்து அடுத்தவர்களை டிஃபமேஷன் பண்ணுற மாதிரி நீங்கள் பேசக்கூடாதுன்னு சொல்லிலாம் கட்டுப்பாடுகள் இருக்குது. பட் ஆனால் நீங்கள் வந்து அந்த வெறுப்பு பேச்சை ஆளும் கட்சி செய்யும் பொழுது அதற்கான வழக்குகள் பதியப்படுதா அப்படின்னு பார்த்தோன்னா இல்லை. இந்த ஏராளமான வெறுப்பு பேச்சு சம்பந்தமாக இன்றைக்கு ஏராளமான விவாதங்கள் இருக்கு.
இந்த வழக்கிலையும் கூட அந்த பாடலில் பின்னாடி இருக்கக்கூடிய அதை கவிதையாக பாருங்கள், அதை வந்து நீங்கள் வந்து பொதுமக்கள்கிட்ட வந்து ஒரு அச்சுறுத்தலாக பார்க்க வேண்டாம் அப்படின்றத நீதிபதி சொல்லியிருக்கார்.
ஆமாம், அதை நீங்கள் இதாக பார்க்காதீங்கன்னு சொல்றாரு. ஆமாம், அது ஒரு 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 கவிஞர் எழுதின கவிதையை தான் அவர் வந்து அவர் தன்னுடைய இணைய இணைய பக்கத்தில் அவர் வெளியிட்டிருக்கிறார். அந்த கவிதையினுடைய அந்த சாராம்சம் கூட என்னன்னா, listen to the love of the blood அப்படின்னு சொல்லி இருக்குது. அது அவரே எழுதின கவிதை கூட கிடையாது. அது ஏற்கனவே ஒரு கவிஞரால் பேசப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு வாசகம் அது.
மேற்கோள் காட்டி பேசப்பட்டது.
அந்த வாசகத்தை அவர் வந்து பயன்படுத்துகிறார். ஸோ க நம்ம உச்சநீதிமன்றம் சொல்வது கூட என்னன்னா, ஒரு கருத்திற்கு நீங்கள் மாற்று கருத்தை வந்து சொல்லுங்கள், எதிர்கருத்தை நீங்கள் பதிவு செய்யுங்களே தவிர அந்த கருத்தை ஒடுக்கக்கூடிய ஒரு பணியை நீங்கள் செய்யாதீர்கள் அப்படின்னு சொல்றாங்க. நீங்கள் அரசியலமைப்பு சட்டத்தினுடைய ஷரத்து இருபத்தொன்னு ஒரு கண்ணியமான வாழ்க்கையை வாழ்வதற்கான உரிமையை வழங்கியிருக்கு. அப்படி கண்ணியமான வாழ்க்கை என்பது நீங்கள் அது பேச்சு சுதந்திரம் எழுத்து சுதந்திரத்தையும் உள்ளடக்கியது தான். நீங்கள் பேச்சு சுதந்திரத்தையும் எழுத்து சுதந்திரத்தையும் உட ஒடுக்கிவிட்டு ஒரு குடிமகனுக்கு ஒரு கண்ணியமான வாழ்க்கையை நீங்கள் தர முடியாது அப்படின்னு சொல்லி தான் இந்த வழக்கினுடைய தீர்ப்பிலேயே கூட உச்சநீதிமன்றம் அதை தெளிவுபடுத்தியிருக்கு.
இந்த ஒரு தீர்ப்புக்கு பிறகாக காவல்துறை ஒரு எஃப்ஐஆர் பதிவு பண்ணுறதாக இருக்கட்டும், அல்லது ஒருத்தருடைய உரிமைகளை தட்டி பறிக்காமல் இருக்கக்கூடிய வகையிலாம் இருக்கட்டும், இந்த சட்டங்களை எப்படி அவங்க வந்து பயன்படுத்தணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லை, அதாவது சட்டங்களை வந்து நியாயமாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதுதான். அதாவது காவல்துறை ஒரு ஒரு இண்டிபெண்ட் பாடியாக இருக்கணும், ஒரு ஒரு சுயமாக சிந்தித்து செயல்படக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கணும். அரசியலமைப்பு சட்டம் வழங்கி இருக்கக்கூடிய உரிமைகளை பாதுகாக்கக்கூடியவர்களாக காவல்துறை இருக்கணும். ஏன்னா அரசியலமைப்பு சட்டத்துக்கு மே மேலே வந்து எந்த சட்டமும் கிடையாது. நீங்கள் வந்து அது நீங்கள் குற்றவியல் நடைமுறை சட்டத்தில் அவர்களுக்கு சில அதிகாரங்கள் வழங்கப்பட்டிருந்தாலும் அந்த அதிகாரங்களும் அது அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டது தான். நீங்கள் அதற்கு மீறி வந்து நீங்கள் வந்து செயல்படுவது என்பது சரியாக இருக்க முடியாது. நீங்கள் உதாரணத்துக்கு இப்போ இந்த புதிய குற்றவியல் நடைமுறை சட்டத்தில் வந்து ஒரு தனிநபர்களை அரெஸ்ட் செஞ்சனா அவர்களை கைவிலங்கிட்டு நீங்கள் வந்து அழைச்சிட்டு போகலாம் அப்படின்ற அளவுக்கு இன்றைக்கி வந்து அந்த சட்டத்தில் காவல்துறைக்கு அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கு. இது வந்து தனி மனிதனுடைய மாண்புக்கு எதிரானது. அரசியலமைப்பு சட்டத்தினுடைய ஷரத்து இருபத்தொன்று தனி மனிதனுடைய ரைட் டு லைஃப், அவனுடைய அவனுடைய கண்ணியமான வாழ்க்கையை உத்தரவாதப்படுத்தியிருக்கு. ஆனால் அது அரசியலமைப்பு சட்டம் வழங்கியிருக்கக்கூடிய அந்த உத்தரவாதத்தை நீங்கள் காவல்துறைக்கு இன்னொரு சட்டத்தின் மூலமாக ஒரு உரிமையை வழங்குவது என்பது அது அரசியலமைப்பு சட்டத்தை மீறுவதாக இருக்கும். ஆக காவல்துறை வந்து
பொதுவெளியில் ஒரு தனி மனிதனுடைய அந்த ஒரு அவனுடைய பொது மனிதன் அவனுடைய பின்புலத்தையே வந்து இது பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமா மாறிடும் இல்லையா?
பின்பு நீங்கள் வந்து ஆங்கிலேயர்கள் காலத்தில் கூட இப்படிப்பட்ட ஒரு கடுமையான ஒரு தனி மனிதனை ஒடுக்கக்கூடிய வகையில் மாண்புகளை மீறக்கூடிய வகையில் சட்டங்கள் இல்லை. ஆனால் இந்த புதிய சட்டம் காலனி காலத்து சட்டங்களை நாங்கள் ஒழிப்பதாக சொல்லி புதிதாக இயற்றப்பட்டிருக்கக்கூடிய இந்த சட்டத்தில்
எதற்காக போராடினார்கள் அப்படியே மறைக்கப்படுற அளவுக்கு இது மாற்றிடும்.
மாற்றிருக்கு.
இந்த ஒரு தெளிவான கருத்துக்களை கூறியதற்கு மிக்க நன்றி சார்.
ஆமாம் ஆமாம். Okay sir.